வணக்கம் சொந்தங்களே, இந்த வீடியோவில் நாம் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா ஓம் விளக்கு. இது எதுக்காக காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நேற்றுலேருந்து கந்த சஷ்டி விரதம் வந்து 48 நாட்கள் கடைப்பிடிச்சவங்களும் இருக்காங்க. நேற்றுலேருந்து 6 நாள் விரதம் வந்து கடைப்பிடிக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா. இந்த 6 நாள் விரதம் கடைப்பிடிக்கும் போது முருகருக்கு இந்த மாதிரி விளக்கேற்றி நீங்கள் வழிபடலாம். நம்மளுடைய பூஜை ரூமில், அதாவது நல்ல பித்தளையில் வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய அந்த வேல் விளக்கு, 6 முக வேல் விளக்குங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னொன்று, முருகனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் வெத்தலை மேலே இந்த விளக்கை வச்சு நம்ம வழிபடும் போது உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே சூப்பராக வந்து நிறைவேறும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு நீளம், அதே மாதிரி அகலம் வந்து பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சு, சரிங்களா. ஸோ இது உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம கலட்டிக்கவும் செஞ்சுக்கலாம். ஸோ கலட்டி வாஷ் பண்ணால் வாஷ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்பவே சீப்பஸ்டான ப்ரைஸில் கிடைக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இதோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு முருகனுடைய அருளை பெறுங்க.